ஓம் சாய்ராம். நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகும் விஷயம், பாபா நம்மை எப்போதும் கவனித்து கொண்டுள்ளார். மேலும் பாபாவின் அருட்பார்வை நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் நம்மை பாதுகாக்க நம்மீதே அகலாமல் இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதம்தான். இந்த சகோதரர் வந்து படித்து கொண்டிருக்காரு. ஒரு நாள் இவர் கிளாஸ் ரூமில் இருக்கும்போது இவர் பேக்கை திறக்கிறாரு. இவர் பேக்கில் வந்து இவர் எப்போவுமே சாய் வச்சன் மாலா அப்படின்னு ஒரு புக்கு வச்சுருப்பார். அந்த புக் வந்து இவர் கண்ணில் படுது. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாபா நீங்கள் மிகவும் கருணை வாய்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறாரு. அதை லைட்டாக மனசுக்குள்ளே சொல்லவும் செய்கிறாரு. அந்த நேரத்தில் இவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டோட மொபைல்லேருந்து பாபாவோட சாங் வந்து ரிங்டோனாக ஒலிக்குது. அதை கேட்டு இவருக்கு சந்தோஷமும் லைட்டாக ஒரு ஆச்சரியமும் வருது. அந்த அனுபவம் இவருக்கு மிகவும் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியும் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவர் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகிறாரு. பஸ் ஸ்டாண்டில் ஒரு மனிதர் நின்றுட்டுருக்காரு. அவரை இவர் பார்க்குறாரு. அவரும் இவரை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. அந்த மனிதர் எப்படி இருந்தாருன்னா, பேண்ட்டு சட்டை, மேலே ஒரு கோட்டு, பத்தாததுக்கு கழுத்தில் ஒரு மஃப்ளரும் போட்டுட்டு நின்றுட்டுருக்காரு. இவரை பார்க்கவும் கைகளை தூக்கி ஆசீர்வாதம் செய்வது போல் காமிச்சு, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த புது மனிதரை பார்க்கவும் பார்க்கவும் இவருக்கு சற்று பயமாக இருக்குது. அதனால் வந்து இவர் பார்வையை வந்து திருப்பிக்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளார அங்கே நிற்கிறது பாபா தான் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணம் திரும்பவும் வலுப்பெறுது. இவர் சற்றே பயத்தோடு திரும்பி அவரை பார்க்குறாரு. அவர் வந்து அந்த இடத்த விட்டு அகன்று அடுத்த தெருவை நோக்கி நடந்து போயிட்டே இருக்காரு. ஆனாலும் இவர் மனசுக்குள்ளே அவர் பாபா தான் தோணுது. அவர் நடக்கிறத பார்த்து இவர் மனசுக்குள்ளே இன்னொரு கவலை வருது. என்னென்னா, அவர் சற்று தாங்கி தாங்கி நடக்கிறாரு. அச்சோ பாபா, அவரோட காலை வந்து சரி பண்ணுங்க பாபா அப்படின்னு இவர் வந்து சற்றே முணுமுணுத்தவாறு கூறுறாரு. இவர் கூற சொல்லி முடிக்கவும் டக்குன்னு அந்த மனிதர், சற்றே தொலைவில் போன மனிதர் என்ன பண்ணுறாரு, திரும்பி இவரை பார்க்குறாரு. இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம சொன்னது இவர் காதில் விழுந்திருக்காதே அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மனிதர் வந்து திரும்பவும் கை அசைச்சிட்டு நடந்து போயிடுறாரு. திரும்பவும் அடுத்த நாள் இவர் அதே பஸ் ஸ்டாண்டுக்கு வராரு. அதே மனிதர் வந்து அதே உடையிலேயே இருக்கார். அதே மாதிரியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இவருக்கு பாபா தான் தோணுது. ஆனாலும் அந்த மனிதரை பார்க்கும்போது பயமாக இருக்கிறதுனாலையும் மற்றும் சில சந்தேகங்கள், அதாவது நம்ம மனித மனம் நம்பாது இல்லையா டக்குன்னு, அதே மாதிரி இவருக்கு சந்தேகம் வருது. அந்த மனிதரை பார்த்துட்டு அமைதியாக போயிடுறாரு.
மூன்றாவது நாளும் இவர் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது அதே மனிதரை பார்க்குறாரு. இப்போ அந்த மனிதர் என்ன பண்ணுறாருன்னா கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிட்டு பக்கத்தில் வராரு. வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. இவரும் தலையை அசைச்சிட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாரு. நல்லா போயிட்டுருக்குன்ற மாதிரி இவரும் சரின்னு சொல்கிறாரு. அவர் நெருங்கி வந்தவர் இவர் கை குலுக்குறாரு. இவருக்கு சற்று தயக்கமாக இருந்தாலும் கை குலுக்கிட்டு நன்றாக இருக்கேன்னு சொல்கிறாரு. திரும்ப வந்து அவர் ரோடை கிராஸ் பண்ண போகிறாரு. இவரும் கூட போய் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ இவருக்கு என்ன தெரிய வருதுன்னா, அவர் பூனேயிலிருந்து வந்திருக்கிறதாகவும் பக்கவாதத்தால் அவரோட கால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிய வருது. இவர் வந்து அவர்கிட்ட பேசிட்டு கையை கொடுத்து விடை அனுப்பி விடை சொல்லி அனுப்பிட்டு இவர் திரும்பி வந்துடுறாரு. இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம மூணு நாளுமே வெவ்வேறு டைமில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். அந்த மூணு நாளுமே இவரும் அதே டைமுக்கு நம்மளுடைய வருகையை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளை நல்லா விசாரித்து ஆசீர்வாதமும் பண்ணுறாரு. இவர் பாபாவாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. வீட்டுக்கு போன அப்புறமும் இவருக்கு அதே ஞாபகமாகவே தான் இருக்குது. இவர் பாபாவாக தான் இருக்கணும், பாபாவாக தான் இருக்கணும் அப்படின்னு இவர் நம்புறாரு. சரி, பாபா கிட்டே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு தோணுது. இவர் சமாதன் புத்தகம்னு ஒரு புத்தகம் வச்சுருப்பார். அதை எடுத்து திறந்து என்ன ஏதாவது குறிப்பு கிடைக்கும்னு அதை எடுத்து திறந்து படிக்கிறாரு. அப்போ இவருக்கு வந்த குறிப்பு என்னென்னா, ஸ்ரீ சாயியை நினைவில் வை, எல்லா செயல்களும் மானுட சக்திக்கு உட்பட்டதல்ல அப்படின்னு ஒரு குறிப்பு கிடைக்குது. அதை பார்த்தோன்னே இவருக்கு வந்தது பாபா தான் அப்படிங்கிறது முடிவாகுது. இவருக்கு திரும்பவும் அந்த மனிதரை பார்க்கணும், அவரோட கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கி நிற்கிது. இந்த மூன்று நாட்களுமே இவருக்கு பாபா வந்து தரிசனம் கொடுத்ததும் இவரோட பேசினதும் அவருக்கு சந்தோஷத்தையும் மேலும் அவர் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையையும் அன்பையும் இவருக்கு அதிகப்படுத்திருக்கு. ஜெய் சாய்ராம்.